ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு travel video தான். travel வீடியோவில் நம்ம ஆனைமலையிலிருந்து ரமணி முதலிப்புதூர் அப்படிங்கிற ஒரு கிராமம், அந்த கிராமத்திலிருந்து ஒரு வயல் வழியில் ஒரு பொருட்கள் கொண்டு போய் இறக்குறதுக்கு போகிறோம். நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா ஜங்ஷன், ஆனைமலை ஜங்ஷன். இங்கிருந்து லெஃப்ட் கட் பண்ணிட்டோம். ரைட்டில் போனீங்கன்னா ஆனைமலை மாசாணிஅம்மன்கோவில், சேத்துமடை அதெல்லாம் வரும். டாப் சில்க், பரம்பிக்குளம் அதெல்லாம். இது நம்ம லெஃப்டில் கட் பண்ணி போயிட்டோம்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பழனி, திருமூர்த்தி மலை, உடுமல்பேட்டு, இங்கே தேவனூர் புதூர்னு எல்லாம் சொல்லுவாங்க, அந்த இடமெல்லாம் வரும். நம்ம இப்போ போகிற அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரமணி முதலி புதூர் அப்படிங்கிற இடம். இது வந்து பார்த்தீங்கன்னா அம்பராம்பாளையம் ரிவர் சொல்லும் இல்லையா, அதே ரிவர் தான் இங்கே இந்த வழியாக தான் போயிட்டு இருக்கு. இந்த பாலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஆற்றுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ் படங்கள், பாடல்கள் எல்லாம் எடுத்திருக்காங்க இந்த ஆற்றுல. நம்ம இப்போ இந்த ரூட் வழியாக தான் போகணும். இதில் வந்து உடுமல்பேட்டை, திருமூர்த்தி மலை, அந்த மாதிரி பழனி, இது எல்லாமே இந்த வழியாக போகும். இதில் வந்து போயிட்டோம்னா நமக்கு வந்து அதிகமாக டிராஃபிக் எல்லாம் கிடையாது. டிராஃபிக் இல்லாத சூப்பரான ரோடு. நம்ம இங்கேயும் ஒரு ஜங்ஷன் இருக்குது, இங்கே ஒரு ஆலமரம் இருக்குது பாருங்க. இங்கிருந்து மறுபடியும் நம்ம ரைட்டு போகிறோம். ரைட்டு போயிட்டாலும் நமக்கு வந்து உடுமல்பேட்டை மறுபடியும் போகும். இது ரெண்டுமே சுற்றி ஒரே பக்கம் வரும். கோட்டூர் அப்படி நிறைய இடம் சொல்லுவாங்க, எல்லாம் போகும். நம்ம இப்போ வந்து அந்த ஊருக்கு பக்கத்தில் வந்துட்டோம். அந்த புளிய மர கூட்டங்களோட இதுதான் வந்து அந்த ஊர், ரமணி முதலிப்புதூர் அப்படிங்கிற ஊர். இதுக்குள்ளே வந்து போகிறதுக்கு நமக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம அதுக்கு அவுட்டரில் தான், உள்ளதான் வீடுகள்லாம் இருக்குது. நம்ம வெளியவே போயிட்டோம். வெளியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தோட்டத்தில் தான் வந்து இந்த பொருள் எல்லாம் இறக்குறக்கு போயிட்டுருக்கோம். நம்ம வந்து ஊருக்கு அவுட்டரில் இருக்கிற அந்த ரோடு, ஏன்னா உள்ளே போனால் வீடுகள்லாம் இருக்கும். நம்ம இப்போ வெளியிலேயே தான் போயிட்டுருக்கோம். வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொஞ்சம் கவர்மெண்ட் ஆஃபீஸு, அப்புறம் ஸ்கூலு பாருங்க, அந்த ஸ்கூல் இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு கோவில் எல்லாம் இருக்குங்க. இதெல்லாம் தாண்டி தான் நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ நமக்கு ஃப்ரண்ட்டில் வந்து ஒருத்தர் மொஃபட்டில் போயிட்டுருக்காரு பாருங்க. அவர் தான் வந்து நம்மளை கூட்டிகிட்டு போகிறாரு. அவருடைய தோட்டத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ தோட்டம் பக்கத்தில் வர்ற காட்சி அப்படின்னு ஒரு சிக்னல் கொடுத்துருக்காரு. பக்கத்தில் வந்துட்டோம். பாருங்க, தோட்டத்துக்குள்ளே போயிட்டோம். இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா தென்னம்புள்ள நிறையா வச்சுருக்காங்க. எல்லா தென்னம்புள்ளைக்கும் இந்த தகர டின் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது எண்ணெய் டின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து ஓப்பன் பண்ணி இந்த நேரம் எல்லா தென்னம்புள்ளைக்கும் இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அப்போ நான் எதுக்கு இப்படி வச்சுருக்கீங்க எல்லாத்துக்கும் அப்படின்னு கேட்டிருந்தேன். இப்போ அவங்க சொன்னாங்க, இங்கே வந்து பன்னிகள் ரொம்ப ஜாஸ்தி, அதனால பன்னிகள் வந்து இதை பறித்து தேங்காயெல்லாம் சாப்பிட்டு போயிடும். அதனால இந்த மாதிரி டின்னு வச்சுட்டா எதுவும் வராது, இந்த டின்னுக்குள்ளே வந்து எதுவும் வராது, இந்த சத்தத்துக்கு இதை தோன்றதுக்கு வராது அப்படின்ட்டாங்க. நாங்கள் மறுபடியும் அவருடைய இன்னொரு காட்டுக்கு நம்ம போயிட்டுருக்கோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெம்போ தான், மினி டெம்போ தோஸ்த் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வண்டியில் தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். தடமெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டு தடம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி குழியும் மேடுமா இருக்கும், மண்ணு தடம் தான், அதில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். கொஞ்சம் தூரம் போனதையுமே அப்படி தடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கியா மேடு, அந்த வாக்கியா மேட்டில் தான் போயிட்டுருக்கோம். நான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இங்கே தான் பார்க்குறேன், வயல்கள் வந்து நிறையா இருக்குது. வயலெல்லாம் வந்து அறுவடை டைம் தொடங்கிட்டாங்க.
இப்போ அறுவடை நடந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம பார்க்குறதெல்லாம் வந்து அறுவடை நடந்து இப்போ தான் அந்த புல், அதாவது நெல் கட்டிங் பண்ணுற அந்த மிஷின் எல்லாம் இப்போ தான் மேலே வந்திருக்கு. நெல்லெல்லாம் வந்து மேலே குமிச்சு போட்டிருக்காங்க. நீ பார்த்தீங்கன்னா தூரமாக தெரியும் உங்களுக்கு. அங்கே வயல்லெல்லாம் வந்து அந்த நெல் கதிர் அடிக்கிறது தெரியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வயலே வந்து பார்த்தீங்கன்னா இனியும் வந்து நெல் வந்து அறுவடை செய்யலை. ஏன்னா இது வந்து ஒரு நாலு நாளைக்கு முதல்ல வந்து மழை பெஞ்சு, நல்லா மழை பெஞ்சனால இந்த நெல்லெல்லாம் வந்து அப்படி கீழே சரிஞ்சிருச்சு. ஏன்னா எவ்வளோ சீக்கிரம் இதை கட் பண்ணி எடுக்கணுமோ எடுத்துடணும். இல்லாமல் அப்படியே விட்டுட்டோம்னா அந்த நெல் வந்து மறுபடியும் முளைச்சிரும். அதனால் இதை வந்து அறுவடை செய்கிற வேலைகள் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்துட்டுருக்கு. ஒரு மூணு நாலு நாள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் மழை பேஞ்சு. அதுக்குள்ளே எல்லாம் எடுத்துருவாங்க. ஏன்னா இல்லைன்னா ரெண்டாவது முளைச்சிரும், நமக்கு நெல்லே கிடைக்காது. நம்ம மறுபடியும் அந்த வாக்கியாமேட்டு வழியாக தான் போயிட்டுருக்கோம். ஆனால் வாக்கியாமேடு அப்படிங்கிறது ரொம்ப சின்ன ஒரு தடம் தான். நீ மெதுவாக தான் போயிட்டுருக்கோம். வெயில் நல்லா வெயில் பாருங்க எப்படி பளிச்சுன்னு தெரியும் அப்படின்னு. மறுபடியும் அவர் காட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னாரு. நம்ம அந்த காட்டுக்குள்ளே தோ தோட்டத்துக்குள்ளே தான் நம்ம போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க. இப்போ தான் வச்சு ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். நீ காய்க்கிறதுக்கு ஆகலை. நம்ம அந்த மண் தரத்துக்குள்ளேயே உள்ளே போயிட்டுருக்கோம். ஒரு வழியாக அவங்க அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்துட்டோம். இங்கே வந்து அவங்க ஆளுக்கு தங்கறதுக்கு வீடு, அப்புறம் ஒரு மாட்டு தொழுவு மேலே வச்சுருக்காங்க. பாருங்க, வீடு சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் சீட்டில் தான் செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி இது வந்து மாட்டு தொழுவம். மாட்டு தொழுவமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே சிமெண்ட் சீட்டு தானுங்க. இந்த சைடு மறைச்சிருக்கிறது. அதே மாதிரி இந்த மாட்டுக்கு தீனி போடுற அந்த காடின்னு சொல்லுவோம், அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ஷீட்லேயே வச்சு ரொம்பவுமே அழகாக பண்ணியிருந்தாங்க. கரெக்டாக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. ஃபுல்லுமே சிமெண்ட் ஷீட்டு தான். அதாவது நைட்டு வந்து க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இவங்க வந்து இந்த ஷெட்டு போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலா மரம். இது வியட்நாம் ஏர்லி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பலா மரம் தான் இது. சின்னதுலேயே காய்க்க தொடங்கிடும். இந்த வியட்நாம் ஏர்லி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பலா மரம் தான். ஆனால் வருஷம் ஃபுல்லாக காய் இருக்கும். வருஷத்தில் ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் வரைக்கும் அந்த காய் காய்ச்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு பலா வியட்நாம் ஏர்லி. அந்த பலா மரம் தான் இது. பாருங்க, ரொம்ப குட்டியாக இருக்குது. ஆனால் நிறையா பலாப்பழம் இருக்கும், நிறையா காய் காய்ச்சிட்டே இருக்கும். ஆனால் இப்போ நான் கீழே இறங்கிட்டேன். வயலுக்குள்ளே இறங்கி வயலில் இப்போ அறுவடை நடக்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அறுவடை மிஷினில் அறுவடை நடந்துகிட்டு இருக்கு.
அந்த பக்கம் ஒரு டிராக்டரில் நெல்லை வந்து எடுத்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே தான் வந்து கொஞ்சம் அதிகமான வயல் இருக்குது, வேறு எங்கேயுமே இந்த மாதிரி வயல் இல்லை. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா எல்லாமே ஃபுல்லுமே வயலாக இருக்கும். அதிகமான வயல்கள் இருந்த ஏரியா. இன்னைக்கு வந்து வயல் வந்து சுத்தமாக கம்மியாயிடுச்சு, வயலே இல்லை, ரொம்பவுமே கம்மியாக இருக்குது. இது அவங்க தோட்டத்துக்குள்ளே இருக்கிற ஒரு கிணறு. இங்கே வந்து கிணறு வந்து பார்த்தீங்கன்னா ரிங் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ரிங் போட்டிருக்காங்க. தண்ணி வந்து ஃபுல்லாக இருக்குது. இது கூட வெயில் காலம் தான், ஏப்ரல் மாதம். ஆனால் இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கால், ஆறு எல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால இங்கே தண்ணி வந்து எப்பவுமே வத்தாது. அதாவது வயலும் இருக்குது, அதனால இந்த தண்ணி வந்து எப்பவுமே ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது மேலே இந்த மதில் மாதிரி கட்டியிருக்காங்க பாருங்க, இதுக்கு மேலே கூட தண்ணி வந்துருமா மழை காலத்தில், அந்த அளவுக்கு தண்ணி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு, இவங்க வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே வந்து சிமெண்ட் ஷீட்டில் தான் செஞ்சுருக்காங்க. அந்த சைடு மறைச்சது, டோர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் டோர் தான். ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் உள்ளே வந்து சாதாரணமாக காங்கிரீட் போட்டு தான் இருந்தாங்க. மேலே ஷீட் போட்டு ரொம்ப அழகாக நல்லா இருக்குது. சைடெல்லாம் வந்து இந்த ஷீட்டை வச்சு கேப் இல்லாமல் மறைச்சி ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.